ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி தாலுக்கா திருமாக்கோட்டைன்ற வில்லேஜில் பண்ணி கொடுத்துருக்கோம். மோட்டார் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு டெலிவரி. மோட்டார் பார்த்தீங்கன்னா 10 HP. பாருங்கள், நல்லாவே தண்ணி போயிட்டுருக்கு பாருங்கள். தண்ணி பாருங்கள் எப்படி போகும். மோட்டார் பார்த்தீங்கன்னா 260 அடி பம்ப் பண்ணக்கூடிய மோட்டார். மோட்டார் இப்போ பார்த்தீங்கன்னா 130 அடியில் பம்ப் பண்ணிகிட்ருக்கு. பாருங்க சார், ஒர்க்கெல்லாம் போயிட்டுருக்குது. இன்னும் ஃபினிஷ் பண்ணலை. அதனால் பார்த்தீங்கன்னா 540 வாட்ஸில் பண்ணி கொடுத்துருக்குறோம். 8 நம்பர் தான் பண்ணி கொடுத்துருக்குறோம். பைப்பு பார்த்தீங்கன்னா 1+ போட்டிருக்கோம். எல்லாமே ஜிஏ தான் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஜிஏ பைப்பு தான் எப்போவுமே நம்ம ஜிஏ பைப்பு தான் பண்ணி கொடுக்குறது ரெகுலராக. பண்ணி பாருங்கள் எப்படி போயிட்டுருக்கு. இன்றைக்கி கொஞ்சம் நார்மலாக தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி சன்லைட்டுமே நார்மலாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. கஸ்டமர்கிட்ட பார்க்கலாம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
டெல்டா சோலார்லேருந்து அட்வான்ஸ் பண்ணி எவ்வளோ நாளைங்க சார் வந்தாங்க?
அட்வான்ஸ் பண்ணி மூணாவது நாள் ஜாமான் வந்துருச்சு.
சரிங்க சார்.
அடுத்த நாள் ஆள் எடுத்து
ஆள் வந்துட்டாங்க, 4 நாள் வந்துட்டாங்க. தண்ணி எப்படி சார் இருக்குது? சாட்டிஸ்ஃபைங்களா உங்களுக்கு?
இப்போ 2 நாள் ஆச்சு. இப்போ நேற்றுக்கு வந்து ஸ்ட்ரக்சர் போட்டாங்க.
ஆ சரி சார், சாட்டிஸ்ஃபைங்களா?
இன்றைக்கி காலையிலே தண்ணி எடுத்து கொடுத்துட்டாங்க. சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்களா?
எதிர்பார்த்த தண்ணி இருக்குது. ரொம்ப சந்தோஷம். எதிர்பார்த்த தண்ணி இருக்குது.
சரிங்க சார். இன்றைக்கி கிளைமேட் எப்படி சார் இருக்குது? நார்மலாக இருக்குங்களா, ரொம்ப ஹையாக இருக்கா?
கிளைமேட்டு கொஞ்சம் மூடி மூடி தான் அடிக்குது.
ஓ
அப்படி இருந்தும் வண்டி பம்பு ஸ்டாப் ஆகலை.
ஆ
மேக்ஸிமம் அந்த 50% தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது.
ஆ
அது போக இப்போ கிளைமேட் நல்லா வரும்போது நல்லா ஃபோர்ஸ்லேயே இருக்குது. 2.5 இன்ச்சு ஃபுல்லாக இருக்குது.
சரிங்க சார். சரிங்க சார்.
எதிர்பார்த்த தண்ணி இருக்குது.
எதிர்பார்த்த எல்லாம் நம்பி பண்ணலாம்ல?
பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம்.
ஆ சொன்னால் தண்ணி எடுத்து கொடுக்குறாங்களா?
சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. ஆமாம், நல்லா தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க.
ஆ
மற்ற சோலாரை விட இது எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது.
ஓகேங்க சார், ரொம்ப நன்றி. Thank you.